ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகின்றேன். இன்றைக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்க்க இருக்கின்றோம். அது நீதிமொழிகள் புஸ்தகம் 23வது அதிகாரம் 29வது வசனம். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த வசனத்துல அநேகர் யாருக்கு என்று போடப்பட்டு சில காரியங்கள் கொடுத்திருக்கிறதை பார்க்கிறோம். அநேகர் இது என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது என்று சொல்லுகிற உண்டு, அல்லது இதை மறுக்கிறவர்களும் உண்டு. ஆனால் இது வேதம் யாருக்கு இது கட்டாயம் நடக்கும் என்று வேதம் குறிப்பிடுகிறது. நான் இது தொடர்ச்சியை வாசிக்கிறேன். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி திரிபவருக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறருக்கும் தானே. சிலர் சொல்லுவாங்க, வேதத்துல எங்க குடிக்கக்கூடாது என்று போடப்பட்டிருக்குது என்று சொல்லுவது உண்டு. இன்னும் சிலர் இருக்காங்க, நான் எப்பவாவது குடிப்பேன், அதனால அது தவறு அல்ல, இதற்காக மேலை நாடுகளை உதாரணப்படுத்துதலும் உண்டு. ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதன் தொடர்ச்சியை நான் வாசிக்கிறேன். மதுபானம் இரத்த வருமானமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமானவர்களை பேசும். நீ நடுக்கடலில் சயனித்திருக்கிறதை போலும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறதை போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை, என்னை அறைந்தார்கள், எனக்கு சொரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பா என்று நமக்கு ஒரு எச்சரிப்பை கொடுக்குது. இந்த மதுபானத்தினுடைய ஒரு அல்டிமேட் கோல், அதனுடைய கடைசி, அதை எந்த ஃபோக்கஸ் பண்ணும் அப்படின்ட்டு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த வசனத்தினுடைய கடைசி நான் திரும்ப வாசிக்கிறேன். பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன். அதாவது இந்த மதுபானம் கடைசி கடைசி அதனுடைய ஃபோக்கஸ் எதுவாக இருக்கணும், அதை திரும்ப திரும்ப அதையே நம்ம பயன்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு வேதம் கற்றுத்தருகிறது. எனவே வரக்கூடிய நாட்களில் இந்த எச்சரிப்பு, இந்த வசனத்தை நாம் உணர்ந்து வாழ நம்மை அர்ப்பணிப்போம். நிச்சயமாக ஆவியானவர் நம்மை வழி நடத்துவாராக. God bless you.